அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல புதுசா வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பாபாசி பொறுப்பாளர்கள் செயல்படுவாங்கன்னு உங்களைப் போல நானும் நம்புகிறேன் அந்த நம்பிக்கையை அளிக்கிற விதமாக உங்களுடைய செயல்பாடுகளும் இருந்து கொண்டிருக்கிறது குறிப்பா இன்னும் அதிக அளவிலான மக்கள் இந்த கண்காட்சிக்கு வரணும் அதனாலதான் நுழைவு கட்டணத்தை கூட ரத்து செஞ்சிருக்கிறத நான் வரவேற்கிறேன் வாழ்த்துகிறேன் இதுல தனிப்பட்ட முறையில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா தலை சிறந்த படைப்பாளிகளுக்கு முத்தமிழக கலைஞருடைய பெயரால் பொற்கொழி விருதுகளை வழங்கியது அதில் குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்களை இந்த புத்தக கண்காட்சிக்கு தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து வழங்கின ஒரு கோடி ரூபாய் நிதியிலிருந்து பெறப்படக்கூடிய வட்டி தொகையிலிருந்து ஆண்டுதோறும் ஆறு எழுத்தாளர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கிறோம் அப்படி வழங்கப்பட்ட நிலையில் இதுவரைக்கும் பதினோரு லட்சம் ரூபாயை விருதாக வழங்கியிருக்கிறோம் இந்த ஆண்டுக்கான விருதுகள் நவீன தமிழ் கவிதையினுடைய மிக முக்கியமான முகமாக இருக்கக்கூடிய கவிஞர் சுகுமாரன் அவர்களுக்கு கவிதைக்கும் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக விளங்கக்கூடிய படைப்புகளை படைக்கக்கூடிய ஆதவன் தீட்சணை அவர்களுக்கு சிறுகதைக்கும் பன்புறு எழுத்துக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய இரா முருகன் அவர்களுக்கு நாவலுக்கும் ஓவியங்கள் சிற்பங்கள் கட்டிடக்கலைகள் அது குறித்து ஆய்வை நெடுங்காலமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் பாரதி புத்திரன் அவர்களுக்கு உரைநடைக்கும் நவீன நாடக மேடைகளில் இயங்கி வரக்கூடிய முக்கியமான கலைஞராக இருக்கக்கூடிய கருணை பிரசாத் கருணா பிரசாத் அவர்களுக்கு நாடகத்துக்கும் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான அறிஞரும் எஸ் வி ராஜதோரை இணைந்து பெரியார் சுயமரியாதை சமதர்மம் என்ற முக்கியமான வரலாற்று ஆவணத்தை தந்திருக்கக்கூடிய வாய் கீதா அவர்களுக்கு மொழிபெயர்ப்புக்கும் இன்னைக்கு வழங்கி இருக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமை அடைகிறேன் அதற்காக உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய எண்ணம் எல்லாம் தமிழ் சமூகம் அறிவில சிறந்த சமூகமாக உலகத்தால் மதிக்கப்படணும் அதுக்கான அறிவு புரட்சியை ஏற்படுத்த நம்ம மணல் தொண்டனதுதான் திராவிட இயக்கம் இந்த அறிவு புரட்சிக்கு நாம் பயன்படுத்தி இருக்கக்கூடிய முக்கியமான கருவிதான் புத்தகங்கள் அதனால்தான் தந்தை பெரியார் அவர்கள் என்னுடைய வாரிசுகள் என்பது என்னுடைய புத்தகங்கள் தான் சொன்னார் பேரங்க அண்ணா அவர்கள் வீட்டுக்கு ஒரு நூலகம் அமையுங்கள் சொன்னார் அதேபோல நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் புத்தகங்கள் மூலம் உலகை படியுங்கள் என்று கட்டளையிட்டார் அறிவுக்கான தீ பரவட்டும்னு அவங்க சொன்ன பாதையில தான் நம்ம திராவிட மாடல் அரசும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இன்னும் சொல்லணும்னா தனிப்பட்ட முறையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதலே என்னை சந்திக்க வர்றவங்க அவள் சந்திக்க வருகிற போது எனக்கு பொன்னாடைகளும் பூங்கொத்துகளுக்கும் கொடுக்கக்கூடியவங்க அதற்கு பதிலாக புத்தகங்களை கொடுக்கணும்னு நான் சொன்னேன் அப்படி பெறப்பட்ட புத்தகங்களை அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர் அன்பழகன் ஆய்வு நூலகம் மூலமா அந்த புத்தகங்கள் கேட்டு எனக்கு கடிதம் எழுதின மாணவர்கள் இளைஞர்கள் படிப்பு வட்டங்கள் நூலகங்களை நான் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறேன் இதுவரை எவ்வளவு புத்தகங்கள் அந்த அடிப்படையில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா சுமார் நான்கு லட்சம் புத்தகங்கள் வழங்கப்பட்டு அவைகளெல்லாம் பல்வேறு இடங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன் தமிழ்நாடு மட்டுமல்ல இலங்கை உள்ளிட்ட தமிழர் வாழக்கூடிய நாடுகளுக்கு அனுப்பியிருக்கிறோம் புத்தகங்களை பரிமாறுகிறத ஒரு இயக்கமாகவே நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அண்மையிலே கூட திமுக இளைஞரணியின் சார்பில் வல்லுவர் கூட்டத்தில் அறிவு திருவிழா நடத்துனாங்க நான் போய் காரணம் நாள் அந்த வல்லுவர் கூட்டத்துக்கு சென்று அங்கே அரை நாள் முழுவதும் சுற்றி பார்த்து அந்த புத்தக ஸ்டால்களை எல்லாம் நான் மகிழ்ச்சியோடு பெருமையோடு பூரிப்போடு பார்வையிட்டேன் நேரம் தெரியல அந்த அளவுக்கு நான் பார்வையிட்டேன் பார்த்தேன் தொடர்ந்து ஏராளமானோர் அங்கே வந்து புத்தகங்களை வாங்கி சென்ற செய்தியை பார்த்தபோது நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைந்தேன் இப்படி நாம் வாங்குகிற ஒவ்வொரு புத்தகமும் தனிப்பட்ட முறையில நமக்கும் நம்முடைய சமூகத்துக்கும் எதிர்காலத்துக்கு பயனளிக்கக்கூடிய விலை மதிக்க முடியாத சொத்தாக அமைகிறது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூலமாக மட்டுமல்ல திராவிட மாடல் அரசு மூலமாகவும் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டும் புத்தகங்களை எல்லோருடைய கைகளுக்கும் கொண்டு சேர்க்கணும்னு ஏராளமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் நாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பணிகளை சிலவற்ற மட்டும் நான் தலைப்புச் செய்திகளாக சொல்லணும்னா இந்தியாவில் இந்தியாவில் மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ்நாடு அரசால் கன்னிமாரா நூலகத்தோட ஒரு பகுதியில் நிரந்தர புத்தக கண்காட்சிக்கு இடம் வழங்கப்பட்டிருக்கு புத்தக கண்காட்சியை நடத்த ஆண்டுதோறும் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாயை வழங்கிக் கொண்டிருக்கிறோம் கொரோனா காலகட்டத்தில் இந்த புத்தக பதிப்பாளர்கள் வெளியீட்டாளர் அமைப்புக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி வழங்கணும் அந்த நிதியிலிருந்து ஒவ்வொருவரும் பதிப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவி பெற்று பயனடைந்திருக்கிறாங்க சென்னையில் மட்டும் தமிழ்நாடு முழுக்க புத்தக கண்காட்சி நடக்க காரணம் நம்ம திராவிட மாடல் அரசு தான் என்று பெருமையோடு சொல்வேன் இன்னைக்கு பார்க்கிறோம் சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் சென்னை புத்தக பூங்கா அமைச்சிருக்கிறோம் மூன்று ஆண்டுகளாக பன்னாட்டு புத்தக கண்காட்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம் வெளிநாட்டு நூல்களை தமிழில் மொழிபெயர்க்கவும் தமிழ் நூல்களை உலக மொழிகளை வெளியிடவும் முத்தமிழறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் இது எல்லாத்தையும் விட நான் நினைச்சு நினைச்சு பெருமைப்படக்கூடிய திட்டமா பதினெட்டு கோடி ரூபாயில மதுரையில் அமைச்சிருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு நூலகம் இருக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழுல தலைவர் கலைஞர் அறிவிச்சு இங்க சென்னையில கோட்டுபுரம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை அவர் உருவாக்கினார் அந்த பயணத்தை இப்போ நம்ம திராவிட மாட அரச இன்னும் வேகமாக தொடர்ந்துகிட்டு இருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திறக்கப்பட்ட இந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கு இதுவரைக்கும் வந்த பார்வையாள எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா இருபத்தி நான்கு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பேர் வந்திருக்காங்க இதுதான் தமிழர்கள் ஒத்தக மேல் கொண்டிருக்கக்கூடிய பற்றுக்கு சாட்சி இந்த அறிவு தேடலையும் வாசிப்பு பழக்கத்தையும் அதிகரிக்கணும் பரவலாக்கணும் என்றுதான் திருச்சியில் காமராஜன் அறிவுலகம் கோவையில் பெரியார் அறிவுலகம் திருநெல்வேலியில் காகித மேலத் அறிவுலகம் சேலத்தில் பாரதிதாசன் அறிவுலகம் கடலூரில் அஞ்சலையம்மாள் அறிவுலகம்னு அமைப்பதற்கான பணிகளை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இது மட்டுமில்லாமல் பழைய நூல்களையெல்லாம் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம் பழைய நூலகங்களையும் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம் உள்ளாட்சி அமைப்புகளின் வழியா அறுநூற்றி நாலு நூலக கட்டங்கள் கட்டியிருக்கிறோம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது பொது நூலகங்களுக்கு வைஃபை வசதியும் ஏற்படுத்தி வந்திருக்கிறோம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் சென்னை இலக்கிய திருவிழா நெல்லையில் பொருணை கோவையில் சிறுவாணி திருச்சியில காவேரி மதுரையில் வைகை அப்படின்ற நிலைகளை இலக்கிய திருவிழாக்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறோம் அது மட்டுமா தமிழ் நூல்கள் நாட்டுடைமை எழுத்தாளர்கள் பிறந்த நாளில் கூட்டங்கள் குறைந்த விலையில சங்க இலக்கிய நூல்கள் வெளியீடு திராவிட கலைஞர் உருவாக்கம் இதழியாளர்களுக்கு கலைஞர் எழுதுகோள் விருது உலக பல்கலைக்கழகங்களில் செம்மொழி தமிழ் இருக்கைகள் நூலகங்களுக்கு சிறுதழ்கள் இலக்கிய மாமணி விருதுகள் உயரிய விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கு கனவு இல்லம் திசைதோறும் திராவிடம்னு எழுத்தாளர்களுக்கு ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது இப்படி என்னால் இன்னும் நிறைய முன்னெடுப்புகளை சொல்ல முடியும் இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பாக இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இரண்டு இளைஞர்கள் சந்திச்சுட்டா இப்போ நீங்க படிச்சுட்டு இருக்கிற புத்தகம் என்னன்னு புத்தகங்களை மையமாக வச்சு பேசக்கூடிய அளவுக்கு இருக்கணும் புத்தகங்களை பற்றி விவாதிக்க அளவுக்கு பாசிவ் பழக்கம் அதிகரிக்கணும் அறிவித்து பரவணும் இன்னைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய தொழில்நுட்பம் புத்தகங்களை படிக்க நிறைய வாய்ப்புகளை மின் மின்னூல்கள் கிண்டில் கருவின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு பல்வேறு இணைய நூலகங்கள் இருந்து நம்மால எளிதால புத்தகங்களை டவுன்லோட் பண்ணிக்க முடியும் இத்தனை வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு புத்தகத்தை கையில் ஏந்தி ஒவ்வொரு பக்கமாக புரட்டி படிக்கிற அனுபவமே தனி சுகம்தான் புத்தகத்தோட ஒவ்வொரு பக்கத்தையும் புரட்டும் போதும் புது வெளிச்சம் நமக்கு கிடைக்கும் அந்த வெளிச்சத்தில் அறியாமையணும் இருள் விலகணும் இளைஞர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் தமிழும் தமிழ்நாடும் செழிக்கணும்னா நீங்கள் வெற்றியாளர்களாக உயரணும்னா புத்தகங்களின் அறிவாயுதங்களை இருக பற்றி கொள்ளுங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறப்போ அங்க பூங்காக்கள் பயணங்கள்னு பொது இடங்களில் நிறைய பேர் புத்தகங்களை படிச்சுக்கிட்டே போறதை நான் பார்ப்பது உண்டு நீங்களும் பார்த்துருப்பீங்க ஆனா இங்க அந்த நிலைமை இல்லை இது மாறணும் உங்களோட சிந்தனைகள் வளர வளரத்தான் நம்ம தமிழகத்தோட வளர்ச்சி மேல் நோக்கி போகும் போராடி போராடி இந்த நிலைமைக்கு உயர்ந்து வந்திருக்கிறோம் இங்கிருந்து நாம் முன்னோடி நம்ம முன்னாடி தான் போகணும் யாரும் நம்ம வீழ்த்த அனுமதிக்க கூடாது அதனால தினமும் ஒரு மணி நேரமாவது படிக்கிற பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள் உங்கள் டைமை புக் ஸ்பெண்ட் பண்ணுங்க புதிய எழுத்தாளர்கள் உருவாகி வாங்க எழுத்துக்களை படிக்க படிக்க எண்ணங்கள் வளரும் எண்ணங்களை எழுத்துக்களாக படைக்கும் பழக்கத்தை உண்டாக்கிக்க அதுக்கு இதுபோன்ற புத்தக கண்காட்சிகள் நிச்சயம் கைகொடுக்கும் இந்த நிகழ்ச்சியை நேரடியிலும் செய்திகளையும் பரப்பக்கூடியவர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது சென்னையிலையும் சுற்றுப்புற மாவட்டங்களையும் இருக்கிறவங்க இந்த புத்தக கண்காட்சிக்கு வாங்க விடுமுறை நாட்களில் குழந்தைகளோடு வாங்க குழந்தைகளுக்கு புத்தகங்களை அறிமுகப்படுத்துங்க புத்தக கண்காட்சிகள் என்பது எழுத்தாளருக்கு மட்டுமானதல்ல அனைவருக்கும் சொந்தம் வாசிப்பு பழக்கம் வளரவும் சமூகத்தை முன்னோக்கி நகர்த்தவும் படைப்புகளை ஊக்குவிக்கவும் நம்மோட திராவிட மாடல் அரசு இருக்கு என் நம்பிக்கையை உங்களுக்கு அளித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்